ஒரு போட்டிக்கு சென்றிருந்தேன்.
ஆ
அந்த போட்டியில் கலந்து கொண்டு நான் வெற்றி வாகை சூடினேன்.
ஆ ஆ ஆ
நான் வெற்றி பெற்றால் அங்கு அனைத்து கூட்டத்திலும் ஒரு பெண்ணை, ஒரு அரசனுடைய ராஜகுமாரி, ஒரு ராஜகுமாரி அதை ஜெயித்தால் அந்த ராஜகுமாரியை தாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்க அந்த போட்டியில் ஜெயித்தபடியால் நாங்கள் அந்த மந் தேவர்களும் முனிவர்களும் எனக்கு ஐந்து மந்திரங்கள் உபதேசத்தை கொடுத்தார் என் தாயாரிடத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தாயார் ஐந்து பேர்களை தேவர்களாகப்பட்டவர்கள் நினைத்தபடியால் ஐந்து பேருக்கும் ஐந்து பிள்ளைகளை பெற்றெடுத்தோமடா மடையனே.
ஆ ஆ ஆ ஆ அடே மன்னவர்கள் ஐவருக்கும் கர்ஜுனானே தம்பி, அடங்கர்ஜுனானே அடங்கர்ஜுனானே மாது ஓரித்தி அல்லவங்க அர்ஜுனானே தம்பி.
சொல்லடா. தம்பி தம்பி
மன்னவர்கள் ஐவருக்கும் அர்ஜுனானே தம்பி, அடே சன்னாசி பையில, ஒரு ஆண்களுக்கு ஏழரை பெண்டாட்டி என்கிறார்கள்.
சொல்லடா மடையனே. ஆ ஆ
நீங்களும் அஞ்சு பேருக்கு ஒரே பொண்டாட்டியை வச்சுன்னு வாழ்ந்தீங்க.
ஆ ஆ
ஆனால் அந்த ஒரு பொண்டாட்டியை கூட நீங்க ஒழுங்காக வச்சுக்க இல்லை.
ஆ ஆ ஆ
ஏனெனில் நீங்கள் அஞ்சு பேர் இருக்கும்போது ஒருத்தன் ஆடை அலங்காரம் சபையில் உரித்தான்.
ஆ ஆ
அப்ப அஞ்சு பேர் தலை குனிஞ்சிருந்தீங்க.
ஆ
அப்ப அதெல்லாம் நீங்கள் வீரனாக இல்லை.
ஆ ஆ
ஏனெனில் ஒரு பொண்டாட்டிய ஒருத்தன் நடுத்தருவில் இழுக்கிறான்னு சொன்னான், கால் இல்லாதவன், கை இல்லாத, கண்ணு குருடாக இருக்கக்கூடியவன் கூட அவன் ரத்தம் கொதித்து எழுந்து அவனை கொன்றிருப்பான்.
ஆ ஆ ஆ
நீங்கள் ஐந்து பேர்கள் வீரர் என்று சொல்கிறீர்கள், மானங்கட்டவனே.
ஆ அடே மடையனே.
ஐந்து பேர் இருக்கும் போதே ஒருத்தனை நடுத்தருவில் புடவையாவத்தான்.
ஆ
அப்போதெல்லாம் உனக்கு வீரம் இல்லையாடா? டே டே மானம் கட்டவனுங்களா?
அடே மடையனே, மாங்கனியை கொண்டு வந்தோம் வேடுவனே தம்பே, கட வேடுவனே, அட வேடுவனே, மாதா சொல் படி நடந்தோம் வேடுவனே தம்பே.
ஆ மாங்கனியை கொண்டு
அடே இடிக்குலத்து வேடுவனே, ஈனகுலத்தில் பிறந்தவனே, நானோ ஒரு போட்டியில் ஜெயித்து ஒரு பெண்ணை ஜெயித்து கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது என் தாயாராகப்பட்டவர் வீட்டிலே சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது நான் வெளியில் வந்து, ஆனால் அம்மா, நானோ ஒரு பரிசை பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னேன்.
ஆ
அப்பொழுது என் தாயார் ஐந்து பேரும் ஐந்து பேரும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள்.
ஆ
நாங்களோ சந்திரகுல வம்சத்தில் பிறந்தபடியால் தாய் சொல்லை எப்பொழுதுமே தட்ட மாட்டோம்.
ஆ ஆ
என் தாயார் சொன்னபடியால் நாங்கள் ஐந்து பேர்களும் மனைவியாக ஏற்றுக்கொண்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒருவர் கூட ஒரு விரல் கூட என் மனைவி மீது பட்டதில்லைடா மாடப்பட்ட மடையனே.
மனைவிய துயிலுரிய அங்கர்ஜுனான தம்பி, அடங்கர்ஜுனானே அடங்கர்ஜுனானே பார்த்து மனவாடிருந்தே அர்ஜுனனை தம்பி. அடே சன்னாசிய, கொண்டாட்டிய புடவை அவுக்கும் போதெல்லாம் பார்த்து மனமாடிக்கொண்டிருந்தீர்கள்.
சொல்லடா வேடுவனே. ஆ ஆ
இப்போது வீரன் என்று பேசுகிறீர்கள்.
ஆ
இந்த பன்றியை விட்டுவிட்டால் நான் உயிரோடு உன்னை விட்டு விட்டு செல்கிறேன்.
ஆ
பன்றியை விட்டு விடடா.
அண்ணனது வார்த்தை கேட்டு வேடுவனே தம்பே, கட வேடுவனே, அட வேடுவனே, அடங்கி இருந்தோமடா வேடுவனே தம்பே. அடே இடுகுலத்தில் பிறந்த வேடுவனே, இடுகுலத்தில் பிறந்த வேடுவனே, நாங்களோ என் பொன் எங்கள் மனைவியை துகிலுரியும் போது நாங்கள் ஐவர் ராஜாக்கள் எதற்காக சும்மா இருந்தோம் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்களது அண்ணன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஐவர் ராஜாக்களும் பொறுத்து கொண்டிருந்தோம்.
ஆ ஆ
மானங்கட்டி ஒன்னு நான் விட்டு வைக்கிறடா மடையனே.
ஆ அட என்னடா சன்னாசிய ஆண்மைகள் பேசுறாய். அட என்னடா சன்னாசிய ஆண்மைகள் பேசுறாய். துஷ்டங்கான கால இனி விடாடாய். அடே சன்னாசிய, என்னவா ஆண்மைகள் பேசுறாய்?
சொல்லடா வேடுவனே. ஆ ஆ இருந்தா என்று இருந்தா என்று நீங்க நிகழ்ச்சியை பேசுறேன்.
இந்த கடகலத்தை விட்டு விடடா.
இருந்தா என்று நீங்க நிகழ்ச்சியை பேசுறாய். அருங்கனவில் அம்பதந்தலம் பாராய்.
அடே சன்னாசிய,
சொல்லடா மடையனே.
மாட்டான் பொருளை தின்னம் மானம் மோனக்கல்லையாம். நீ மாட்டார் பொருளை தின்னம் மானம் மோனக்கல்லையாம். அட நான் பிள்ளை நீ மானா நில்லடா பார்ப்போம். நான் பிள்ளை நீ மானா நில்லடா பார்ப்போம். அடே, எங்களுடைய பொருளை உன்னே தின்ன பார்க்கிறாய்.
டேய். ஆ ஆ
மானங்கட்டவனே, மற்றொருவர் பொருளை தொடுவதே தவறு.
ஆ
நாங்கள் எங்களுடைய பொருளை உன்னிடத்தில் வந்தது என்று நீ ஏமாற்றுகிறாய்.
ஆ ஆ
நீ ஆண் பிள்ளையானா எனக்கு நேருக்கு நேராக சண்டைக்கு வாடா.
அடே இடுகுலத்து வேடுவனே, நீ புறம்பொல்லி பேசுகிறாய், ஆண்மைகள் பற்றி பேசுகிறாய்.
ஆ ஆ
இதோ இறங்கி வருகிறேன், நில்லடா பிடிப்பயிலே. ஓம் மரகர மகா தேவா, ஓம் மரகர மகா தேவா.
ஏய், இல்லை
சிலையை வளைத்து கணையை பூட்டினான் அர்ஜுனராஜன். சிலையை வளைத்து கணையை பூட்டினான் அர்ஜுனராஜன். சீறி விட்டான் வேடர் மீதிலே அர்ஜுனராஜன். சீறி விட்டான் வேடர் மீதிலே அர்ஜுனராஜன். ஓம் மகா தேவா. அடே மடையனே, என்னுடைய சிலையை வளைத்து கணையை பூட்டி உன் மேல் விட்டிருக்கிறேன், தப்பித்துக் கொள்ளலாம் மடையனே.
அந்த பானம் தானு வந்துமே தலைவர். அந்த பானம் தானு வந்துமே தலைவர். பாதத்தில் விழுந்து சரணம் செய்ததே தலைவர். அடே அடே சன்னாசி, நீ விட்ட பானமானது என் பாதத்தில் விழுந்து சரணம் அடைகிறது.
சொல்லலாம் மடையனே.
இப்போ என்ன செய்ய போகிறாய்?
விட்டவம்பு மோசம் போகவே அர்ஜுனராஜன். விட்டகம்பு மோசம் போகவே அர்ஜுனராஜன். அகலம் பையன் தொடுத்து விட்டது அர்ஜுனராஜன். அகலம் பையன் தொடுத்து விட்டது அர்ஜுனராஜன். அடே வேடுவனே, நான் விட்ட அம்பெல்லாம் உனக்கு பூச்சக்கர குடையாக நின்று விட்டது.
சொல்லடா ஆண்டி பையில.
வருகிறேன்.
அடே சன்னாசிய, நீ அந்த பானம் தானு வந்துமே தலைவர்.
சொல்லடா மடையனே.
பாத பூஜை செய்து முடித்ததே தலைவர். அடே சன்னாசி, நீ விட்ட பானம் இன்னொரு பானமானது என் பாதத்தில் விழுந்து அநேக பாலாலும் புஷ்பங்களால் அலங்காரம் செய்து பாத பூஜை செய்து முடி செய்து கொண்டிருக்கிறது.
சொல்லடா மடையனே.
இப்ப என்ன செய்ய போகிறாய்?
விட்டதோர் பானமெல்லாம் வீணாக போக கண்டே. அகத்திய கோபமாகி அருங்கனை தொடுக்கும் போதே. ஓம் மகா தேவா.
ஆனால் பெண்ணே பார்வதி, ஆனால் பெண்ணே பார்வதி, அவன் வில்லு நாணயம் இருக்கும் வரை ஒவ்வொரு அம்பாக தொடுத்துக் கொண்டிருப்பார்.
சொல்லும் சுவாமி.
இதோ என்னுடைய நெற்றிக்கண்ணால் பார்க்கிறேன். அவன் வில்லில் இருக்கக்கூடிய நாணியை மறந்து விட்டான். அவன் என்ன செய்து இருக்கிறான் என்று நான் பரிசோதிக்கிறேன். ஏனெனில் அவன் வில்லில் சிறந்த வீராளி என்று பேசுகிறான். அவனை பரிசோதிக்க வேண்டும். அவனை பரிசோதித்து விட்டு பின்பு அவனை மறுபடியும் மல்யுத்தத்திற்கு அழைக்கலாம்.
அலே வாடா, இறங்கி கீழே.
போட்டு.
மாமா.